கையினால படைச்சேன். அப்ப ஆற்றல் அர்த்தம் வச்சா எல்லாருனாலும் ஆற்றல் அப்படின்னு சொன்னாங்கல்ல, ஆற்றல் எல்லாரும் ஆற்றல். இறைவனுக்கு என்ன சொல்றாங்கன்னா பிரத்யேகமானது அப்படின்னு சொல்லி தர்றான். பிரத்யேகமாக நான் படைத்தேன். நம்ம இப்போ பிறக்கிறதுக்கும் அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த பிரத்யேக தன்மை தான் இங்க விளக்குறான்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, அந்த ஒரு உருவத்தில் வந்தான்னு சொன்னேன்ல, அதுக்கு உங்க வாதப்படி அர்த்தம் செஞ்சு காட்டுங்க முடியுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன அர்த்தம் செஞ்சாரு? முன்பு பார்த்த வடிவம் அல்லாத வேற வடிவத்தில் வந்தான்னு அர்த்தம் செய்ய முடியுது. முடியல. தன்னை மீறி எப்படியே பார்த்தா கூட அவருக்கு முடியவில்லை. அப்படித்தான் அது பொருந்துவது. அவன் ஏற்கனவே பார்க்காத வடிவத்தில் பார்த்தான்னு அர்த்தம் செய்யறதா அவர் முடியுதே தவிர பண்புன்னு, அதான் பண்பு என்கிறோம் அப்படி பிரிக்கிறாரு. பண்புன்னு வச்சு மொத்தமா அர்த்தம் செஞ்சு காட்டுங்கன்னு நான் சொன்னா அவர் முன் வேற வடிவத்தில் அவர்களுக்கு வந்தா அப்பதானே கவனி கோர்த்து பார்க்க மாட்டோம். நீங்க கோர்த்து அர்த்தம் செய்ய சொல்லும் போது உங்களுக்கு அந்த வடிவங்கிற விட்டுட்டு வேற செய்ய முடியல. செஞ்சா பொருந்த என்னத்தை பார்த்தாங்க, பண்பு போய் பார்த்தாங்களா என்று வந்துரும் என்பதற்காக வேண்டி அது அங்கே அம்பலமாகி போய்விட்டது. தெரிஞ்சுக்கிறங்க. அதுக்கடுத்து என்ன, அது தஜல்லி ஆனா, அது Tamil ல சொல்லுங்க, தஜல்லி என்ன ஆனா, தஜல்லி ஆனா தஜல்லி ஆனான்னு விளங்காத வார்த்தையை சொன்னீங்கன்னா என்ன ஆனா, தஜல்லி ஆவறதுன்னா என்ன, கண்ணுக்கு தெரிஞ்ச ஆனா தெரியலையா? தஜல்லி ஆனா தஜல்லி ஆனான்னு சொல்லி ஒரு மக்களுக்கு புரியாத ஒரு பாஷையை போட்டா சரியா வந்துருமா? தஜல்லி ஆனாங்கிறதுக்கு அர்த்தம் சொல்லுங்க. அல்லாஹ் வந்து தஜல்லி ஆனான், பண்புல வந்து தஜல்லி ஆனான் என்ன அர்த்தம், என்னத்தை அவங்க பார்த்தாங்க, இதை வந்து உங்களால விளக்கவே முடியல. அடுத்து என்ன, ஒவ்வொரு அவங்களோட அதிகமான கேப் வரும்போது மறந்துட்டு தனக்கு எதிராக வாதம் வைக்கிறார். முதல்ல மத்தியானத்துல அப்படிதான் செஞ்சார். அதே மாதிரி இப்ப என்ன பண்றாருன்னு கேட்டா, விரல்ல வந்து தான் மலையை பிடிச்சி, விரல்ல பூமியை பிடிச்சாச்சு ஒரு விரல்ல, இன்னொரு விரல்ல எதுக்கு மலையை பிடிக்கணும், பூமியை பிடிக்கும் போது அது உள்ள மலையை அடங்கிருமே அப்படின்னு தான் வாழ முத வச்சாரு. அது திருப்பி திருப்பி ரெண்டு தடவை கேட்டு பதில் சொல்ல ரெண்டு பேர் சொன்னார்ல, அதுக்கு தானே நான் அல்லாஹ்வுடைய வசனத்தை எடுத்து காட்டி புகுமிலத்தில் அருந்து பூமி தூக்கப்படும், ஒல்ஜிபால் மலையும் தூக்கப்படும் நல்லா சொல்றான். ஏன் ரெண்டையும் தூக்கணும்? பூமி தூக்கப்படும்னாலே மலையும் சேர்ந்து வந்துருமே, மலையத்துக்கு மலையை எப்படி தனியா தூக்கணும் நல்லா சொல்றான். இது மாதிரி நிறைய இருக்குன்றவுடனே நிறைய இருக்குன்னு அவர் ஆதாரம் சொல்லிட்டு இருக்காரு. எதை மறுத்துக்கிட்டு இருந்தாரோ அவர் என்ன செய்யறார், ஆமா ஜிப்ரி மலக்குகள்னு சொல்றான், ஜிப்ரீல்ங்கிறான்னு சொல்லி அவர் என்ன வாதத்தை வைத்து முந்தின அமர்வுல எடுத்தெடுத்து மறுத்து கொண்டா இருந்தாரோ அவ்வளவுக்கு நம்ம சார்பு அவரே பேசிவிட்டார். அவரே என்ன செஞ்சிட்டார், நிறைய வாதங்களை வச்சு அப்படி சொல்றது உண்டுதான், அரபியில உள்ள Quran ல உள்ளதுதான், நிறைய நூத்துக்கணக்கில் இருக்குதே. அப்ப வந்து பாத்தில் இருந்தா அப்படித்தான் வரும், தப்பா இருந்தா என்ன செய்யும், இப்படிலாம் அவங்களை அறியாமல் அவங்க நான் வாயிலிருந்து என்ன செய்யும், உண்மைகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அடுத்து என்ன, அந்த பாதிரியாரு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லும் பொழுது அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், இவர் வந்து கண்ணியப்படுத்த வேண்டிய விதத்தில் கண்ணியப்படுத்தலன்னு சொல்லிட்டான். அப்படி அல்லாஹ் சொல்றான். அந்த பாதிரியார் கண்ணியப்படுத்தலன்ற வசனம் இருக்குது. பாதிரியார் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாரு, அஞ்சு விரல்ல சொல்றாரு. வசனம் எப்படி இருக்கு தெரியுமா? ஒமா கதரு, அவர்கள் பன்மை, இவரை பத்தி பேசவே இல்லை, இந்த பாதிரியாரை பத்தி பேசினா ஒமா கதற, இவரு இந்த ஒரு ஆள் தானே பேசிட்டு இருக்கிறாரு, ஒரு பாதிரி தானே வந்து பேசுறாரு, ஒரு ஆளை பத்தி அங்க பேசவே இல்லை. அந்த செய்தியை சொன்ன உடனே ஒமா கதிர் அவர்கள், அவர்கள் யாரு? இந்த கருத்துல இல்லாதவர்கள், உருவம் இல்லைன்னு வாதிடுறாங்க அவர்கள், அல்லாஹ்வை கண்ணியப்படுத்த கண்ணியப்படுத்தலன்னு அவர்கள் வேற ஆளை பத்தி பேசப்படுதா? இந்த பாதிரியை பத்தி பேசப்படுதா? இந்த பாதிரியை பத்தி பேசினா எப்படி வருவேன்? ஓமா கதரல்லாக ஹக்க கதிரியே, அவர் தான் பக்கத்தில் இருக்கிறாரு, அவர் அவருக்கு தானே இது இறங்குது, அவரை பத்தி பேசுறாங்க, எப்படி வந்திருக்கு? அப்படி வந்திருக்கு. அந்த கருத்துக்கு மாற்றமா உள்ள மக்களை பத்தி பேசுறதுன்னு தெரியும் போது அதுக்கும் வியாக்கியானம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி வந்து தெளிவாக ஒரு Hadhees ல வருதுங்க, அதை காட்டுறோம், அதுல இல்லாத அர்த்தம் இருக்குங்கிறார். ஏ ரொம்ப பெரிய விபரீதம். அல்லாஹ் என்ன, அல்லாஹ் இதை என்ன எடுத்துக்கலாம் எனக்கு தெரியவில்லை. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சமியன், அல்லாஹ் வந்து கேட்பவனாக இருக்கிறான் என்பதை பேசுகிறார்கள், அல்லாஹ் பசீரன் பார்ப்பவனாக இருக்கிறான் என்பதை பேசுகிறார்கள். இதுக்கு என்ன செய்யறாங்கன்னா, இந்த சமியன் என்று சொன்னா உருவம் இல்லாம கேட்கிறான்னு விளங்கிறாதீங்க, பசீரன்னா உருவம் இல்லாம பார்க்கிறான்னு விளங்கிறாதீங்க என்பதற்காக வேண்டி சமியாக இருக்கிறான் பசீராக இருக்கிறான் அப்படின்னு காட்டுறாங்கிற. அது என்ன கண்ணு உள்ள வந்தாங்க இருக்குது, அது கேட்கக்கூடியவனா இருக்கிறான்னு சொல்றதுக்கு காதை எது காட்டணும்? மனுஷனு காட்டலாம், அல்லாவுக்கு ஏன் காதை காட்டணும்? அல்லாவை பத்தியில பேச்சு அந்த வசனம் வந்து காணல்லாஹு சமியான் பசீரா, அல்லாஹ் கேட்பவனா இருக்கிறான் வசனத்தை சொல்லும் பொழுது இந்த காது என்னது எங்க தேவை? தேவையற்ற இடத்துல ஒரு காதை ரசூல்லா காட்டுவாங்களா? அப்ப அல்லாஹ்வுடைய ரசூலை விட நம்ம அழகா விளங்கிடுவோமா? அவங்களோட அழகா விளக்கி போடுவோமா? இந்த மாதிரி விபரீத அர்த்தம் வரும்ன்ற ஒரு வார்த்தை அவங்க யூஸ் பண்ணி இருப்பாங்களா? இப்படி விளங்கணும்ன்ற சொல்ல விரும்புறாங்க. சமியன் கேட்கிறவனா இருக்கிறான், சூனியன் விளங்கிறாத, பசீரன் பார்க்கிறவனா இருக்கிறான், அவ்வளவு அழகா விளக்குறாங்க. அப்ப இது இதுதான் மேட்டர். திருப்பி திருப்பி அவங்க வந்து ஆதாரம் இல்லைன்னு திருப்பி நிரூபிக்கிறாங்க. என்னது, ஏன் உருவம் இல்லைங்கிறோம்? விபரீதம் வருது, மேற்றாதான். Quran ல இருக்குங்கிறதுக்காக உருவம் இல்லைன்னா சொல்லல, Hadhees அதை மறுக்குதுங்கிறதுக்காக அப்படி சொல்லவில்லை. விபரீதம் வருதுன்னு உங்களா ஒரு கற்பனை பண்ணி வச்சுக்கிட்டாங்க. உருவம் இருக்குன்னா விபரீதம் வருது, உருவம் இருக்குன்னு சொன்னால் நாங்க மறுப்போம். எந்த அளவுக்கு நீங்க பார்க்கலாம், சமியன் கேட்கக்கூடியவன் சொல்ற இடத்துல கண்ணு உள்ளவன் சொல்லிட வேண்டியதானே அப்படின்னு கேட்கிறாரு. உருவம் உள்ளவன் சொன்னா ஒத்துக்கிற மாட்டேங்கிறாரு, கண்ணு உள்ளவன் தான் ஒத்துக்குவார். அப்போ தான் சொல்லுவார். நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, அவர் என்ன கேட்கிறாரு, அது ஏன் பார்க்கக்கூடியவன் சொல்லணும், காது கண்ணு உள்ளவன் சொல்லிட வேண்டியதானே, அது ஏன் கேட்கக்கூடியவன் சொல்லணும், காது உள்ளவன் சொல்லிட வேண்டியதானே, அப்போ எதை சொல்லுவீங்க? காது உள்ளவன் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? உருவம் உள்ளவன் பச்சையா வருது, அதுக்கே வேற அர்த்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன வார்த்தையை சொன்னாலும் நீங்க தான் அதுக்கு கேடு வரும் நீங்க முடிவு பண்ணி வச்சுக்கிட்டீங்களே, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க சொல்ல போறீங்க. அதை நீங்க கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து என்ன, ஒரு ஆயத்தை எபுகா வஜ்ஹு ரப்பிக்க, இந்த கேடு எப்படி வருமா, அந்த கேட்டை விளக்குறாரு. எப்படி? எபுகா வஜ்ஹு ரப்பிக்க, உம்முடைய இறைவனுடைய முகம் மாத்திரம் மிச்சமாக இருக்கும், எல்லாம் அழிய குல்லுமன் அலைஹாஃபான், எல்லாம் அழிந்து போய்விடும். எபுகா வஜ்ஹு ரப்பிக்க, மூஞ்சி மட்டும்தான் இருக்குமா?
அல்லாஹ்வுடைய முகத்தை தவிர கையெல்லாம் அழிஞ்சிருமா, கால்லாம் அழிஞ்சிருமா அப்படின்னு கேட்டு அதை ஒரு விபரீதமா கொண்டு போறார். ஆனா அவரே அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணி இருக்கிறாரு முதல் அமர்வுல. எப்படி பண்ணியிருக்கிறாரு? முகம் என்று சொல்வது வந்து ஒரு தலை என்றுங்கிறான். எத்தனை தலை எண்ணுங்க, தலை எண்ணுங்கண்டா கையில அதுல சேராதா? மொத்த மனுஷனை என்று அர்த்தம் இல்லையா? அப்ப தலைக்கு உழவு, தலைக்கு பத்து ரூபா பிரிச்சுக்கிறீங்க, அப்ப கைக்கெல்லாம் என்னன்னு ஒருத்தன் கேட்பானா? காலுக்கு எப்ப தருவீன்னு கேட்பானா? தலைக்கு பத்து ரூபாண்டா ஆளுக்கு பத்து ரூபான்னு அர்த்தம். அப்ப தலை என்ற சொல்லுக்கு வந்து ஆளுங்கிற அர்த்தம் இருக்கிறது. அப்ப அந்த அர்த்தத்துல நீங்க வச்சீங்கன்னா உருவம் இருக்குன்னு தானே வரும். எபுக்கா வஜிகரப்பிக்க, உம்முடைய இறைவனுடைய முகம், முகத்தை கொண்டு கருத்து என்ன? அவனுடைய உருவம், அது மிச்சமா இருக்கும். அதை தவிர எல்லாம் அழிந்து விடும். மனிதனுடைய முகத்தை பேசும் பொழுது என்ன மாதிரி நீங்கள் வியாக்கியானம் கொடுக்கிறீர்களோ, முகத்தை தனியா துண்டாக்கி வச்சு பேச மாட்டீர்களோ, முகத்தை சொன்னால் தலையை சொன்னால் ஒரு மொத்த பாடியை சொல்வதாக எடுத்துக்கொள்வீர்களோ, அப்படி அல்லாஹ்வை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அந்த இடத்துல முகம்ங்கிற பொருள் தான் இல்லாம போகுமே தவிர உருவம்ங்கிற பொருள் இல்லாம போயிருமா? ஏன் விபரீதம் வருது? விபரீதம் வருதுன்னு சொல்றீங்கல்ல, வராம அர்த்தம் செய்யுங்க. அல்லாஹ்வுடைய முகம் மிச்சமா இருக்கும்னா அல்லாஹ் மிச்சமா இருப்பான், மொத்தமா மிச்சமா இருப்பான்னு சொல்லுங்க. ஏன் விபரீதம் வருது? அப்ப அல்லாஹ்வுடைய முகம் என்பதை முகம் என்பதை சொல்லி மொத்த உடலை நாடுவது என்பது உண்டா இல்லையா? அல்லாஹ்வுக்கு வரும்போது நாடிட்டு போங்களேன், இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அடுத்து என்ன செய்யறாங்க, இன்னொரு ஒரு ஆதாரத்தை எடுத்து வச்சு நம்ம வைக்கல, இருந்தாலும் அது ஒரு ஆதாரம், நல்ல ஆதாரம் தான். நரகத்துல கொண்டு அல்லாஹ் காலை வைப்பு, நரகத்துல வந்து போதுமான்னு அல்லாஹ் கேட்பான். ஹலிம் தலா தீண்டு இன்னும் இன்னொரு காண்டு கேட்காது, ஹல்மி மசீர் பத்தாது, இன்னும் கொஞ்சம் இருந்தா அள்ளி போடு அப்படின்னு சொல்லணும். பத்தாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு போட்டாலும் நரகத்துக்கு நெருப்புக்கு பத்தாது. அப்ப அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டா தன்னுடைய பாதத்தை வச்சு மிதிச்சிருவான். மிதிச்ச உடனே என்ன செய்வான், அது கத்து கத்து போதும் போதும் என்று சொல்லிவிடும். இந்த இதை வைத்துக் கொண்டு அப்ப அல்லாஹ் கொண்டு காலை கொண்டு நரகத்துக்கு கொண்டு வைப்பானா? அப்ப அல்லாஹ்வே நரகத்துக்கு எல்லாத்தையும் போடக்கூடிய அல்லாஹ் அவனே நரகவாசி ஆயிருவானா? இது நரகவாசியா இருக்க அர்த்தமா? இது நரக மிதிச்சு நரகத்தை வந்து நரகத்தின் மீது ஆதிக்கம் செலுத்தினா நரகவாசி ஆகும்னு அர்த்தமா? அப்ப நீங்க தான் என்ன பண்றீங்க, அல்லாஹ்வுடைய காலை வந்து நெருப்புல வச்சோன்னா எரிச்சிரும்னு நினைக்கிறீங்க. லைசுக்க மிதிலிஹி செய்யுங்கிற உங்க உள்ளத்துல இல்ல. இந்த நெருப்பு எப்படி நம்ம கால் வச்சா எரிச்சு விடுமோ, நமக்கு எப்படி நரகமா நரகமா தென்படுமோ, அந்த மாதிரி வந்து அல்லாஹ்வும் நெருப்புல காலை வச்சான்னா நெருப்பு எரிச்சிரும், அல்லாஹ்வுக்கு அது நரகமா ஆயிரும். படைச்சவன் அவன், அவன் நெருப்புலையும் வைப்பான் எதுலையும் வைப்பான். அதை பத்தி உங்களுக்கு என்ன வச்சான்னு வருதுல, ஏன் கொண்டு காலை கொண்டு வைப்பான்னு சொல்லணும்? காலை கொண்டு வச்சு ஒரு மிதி வச்சு போத நிறுத்தணும்னு அது பயங்காட்டி எச்சரிக்கை பண்றான். நரகத்துக்கே மிரட்டக்கூடியவன் அப்படி எடுத்துக்கிற வேண்டியான நரகம் இருக்க எல்லாத்தையும் போட்டு எரிக்குமே, அதையே எரிக்கிறவன், அதையே மிதிக்கிறவன், அதையே பயம் காட்டக்கூடியவன், அதையே ஆதிக்கம் செலுத்துறவன். அந்த அர்த்தத்துக்கு பதிலா அல்லாஹ்வை நரகவாசி ஆக்குறமா, இது அர்த்தமா? இதுக்கு தான் விளங்குற விதமா? சரி, அப்படின்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நானா அந்த வார்த்தையை சொன்னேன், காலை கொண்டே வைப்பான்னு சொன்ன நானா நீங்களா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்னு சொல்லி இருக்கிறாங்க என்ன கேட்டா, சொன்னது அல்லாஹ்வுடைய தூதர் என்ற ஒரு கண்ணியத்தை கொடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. உருவம் இல்லைங்கிறதுக்கு நம்மகிட்ட ஆதாரம் கிடையாது. அல்லாஹ் பத்தி அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லாம வேற யாரு சொல்லுவா? ரசூல்லா ஒண்ணு இருக்குன்னு சொல்லும்போது அப்படி நம்பிட்டு போயிட வேண்டியதானே. இதானுங்க ஒரு மூமின் செய்ய வேண்டிய ஒரு வேலையா இருக்கு. சொன்னதையெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதெல்லாம் மறுக்கிறதுக்கு பேர் தான் விவாதமா? அதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். முடிஞ்சோ?
இன்னொன்னு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, இன்னொரு ஆதம் சொல்லிக்கிறேன், நிறைய போட வேண்டி இருக்குது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்ச உடனே அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிடுறான். கூப்பிட்டு ரெண்டு கையை மூடி வச்சுக்கிறான். எப்படி வருது? ரெண்டு கையை மூடி வச்சுக்கிட்டு ஒரு கையை தொடு அப்படிங்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து வலது கையை தொடுறாரு. அல்லாஹ் வலதுங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. பாக்கியம், பாக்கியம் மிக்கதுன்னு ஒரு அர்த்தம் இருக்கிறது, வலதுங்கிற ஒரு அர்த்தமும் இருக்கிறது. அப்ப வலது கையை தொட்ட உடனே ரசூல் அது இடையில பிராக்கெட் பண்ணி என்ன செய்யறாங்க, விளக்கம் கொடுக்குறாங்க. அல்லாஹ்வுடைய ரெண்டு கையுமே பாக்கியமானது, அந்த பாக்கியங்கிற அர்த்தத்துல அதை விட்டுருங்க. அது ஏதாவது சொன்னாங்கன்னா நான் அதுக்கு ஆதாரத்தை காட்டிக்கிறேன். அப்ப தொட்ட உடனே என்ன செய்யறாங்கன்னா, வலது கையை தொட்ட உடனே அல்லாஹ் விரிச்சு காட்டுறான். விரிச்சு காட்டினா அதுல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சந்ததிகள்லாம் அதுல இருக்கிறாங்க. இதுதான் உன்னுடைய சந்ததிகள், இதை நீ தேர்ந்தெடுத்துக் கொண்டாய் அப்படிங்கிறது அல்லாஹ் சொல்றான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிடுறது, கையை ரெண்டையும் மூடிக்கிறது, விரிச்சு உன்னை தொட சொல்றது, அதை காட்டுறது, அது உள்ள எல்லாத்தையும் எடுத்து காட்டுவது, இந்த மாதிரியான செய்தியெல்லாம்.